நிறைய நம்ம தியரி படிச்சிருந்தாலும் கூட இன்றைக்கு வந்து நம்மளுடைய அந்த செல்ஃப் ப்ரிப்பரேஷன் அது எவ்வளவு ஆழமானது அப்படின்றது நமக்கு ரொம்ப டீப்பா புரிஞ்சிருக்கும். அந்த நம்மை நாம் தயார் செய்யறதுல ரொம்ப ஆழமான தயாரிப்பு அப்படின்றது வந்து முதல்ல மனம். ஏன்னா மனம் ஆஹ் தயார் ஆனா மட்டும்தான் நம்மளுடைய அடுத்தடுத்த ஸ்டெப்ஸ்க்கு நம்ம போறது. இப்ப பொதுவா எல்லாத்தையுமே கவனம் அப்படின்னு சொல்லும்போது கவனிக்கிறது அப்படின்றது எதை அப்படின்னா மனதை தான் கவனிக்க முடியும். ஆஹ் மனசு வந்து என்கிட்ட இருக்கா இல்லையா. இப்போ தியானம் பண்ணும்போது நமக்கு நிறைய நேரத்துல வந்து இப்போ ஒரு கேள்வி இருக்கு, நான் ஏன் என் மூச்சை கவனிக்கணும்? நேற்று கூட என்கிட்ட ஒரு பாப்பா தியானம் போய் போயிட்டு வந்து என்னை கேட்டாங்க, நான் ஏன் என் மூச்சை கவனிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ் ஏன்னா மூச்சை பொதுவாவே மனசு வந்து பிரசன்ட்ல இருக்கணும். அந்த பிரசன்ட்ல இருந்தா மட்டும்தான் நம்ம சக்சஸ் ஆக முடியும். அதாவது புத்தாவுடைய முக்கியமான கோட்ல ஒண்ணு என்ன அப்படின்னா, அலைப்பாயும் மனம் துக்கமுடையது, துக்கமான மனம் ஆரோக்கியமற்ற உடலை கொண்டிருக்கிறது. அப்போ ஆஹ் மனம் அலைப்பாயும் போது கட்டாயமா அந்த மனசு வந்து ஒரு அன்ஹாப்பினஸ் தான். ஏன்னா அதுல நிறைய விஷயம் எனக்கு டாக்டர் சொன்னாங்க இல்லையா, மனம் அலைப்பாயும் போது நம்ம எங்க தவறோன்றதே நமக்கு தெரியாது. கவனமாக இருக்கும்போது மட்டும்தான் நம்ம எங்க தவறுறோம், நம்ம எதை சரி பண்ணணும் அப்படின்ற விஷயம் வந்து நமக்கு புரியுது. ஸோ அந்த புரிதலுக்காக தான் நம்ம வந்து தியானம் அப்படின்றத தொடர் பயிற்சியா பண்ணுறது ரொம்ப முக்கியமானது. கன்சிஸ்டன்சி ரொம்ப முக்கியமானது. தொடர்ந்து பயிற்சி. இப்ப எப்படி நம்ம வந்து டெய்லி குளிக்கிறோமோ, டெய்லி சாப்பிடுறோமோ, அதே போல மனதிற்கான உணவு அப்படின்றது வந்து தொடர்ச்சி ரொம்ப முக்கியமானது. அந்த தொடர்ல நம்ம செய்யற ஆஹ் விஷயங்கள் இந்த எப்பவுமே நம்ம தியானத்துக்கு உட்காரும் போது ஆஹ் புத்தா அந்த அம்மால சொல்லி இருக்கிற மாதிரி உற்சாகத்தோடு உட்கார்றது, ஆனந்தமா உட்கார்றது, நன்றி உணர்வோடு உட்கார்றது, அந்த உட்காரும் போதே நம்பிக்கையோட உட்கார்றது. அப்ப உட்கார்ந்து ஃபர்ஸ்ட் விஷயம் அந்த உற்சாகம், நம்பிக்கையோட நம்ம தியானத்துல உட்கார்றோம். உட்கார்ந்துட்டு நம்ம மூச்சை கவனிக்கிறோம். ஏன் மூச்சு அப்படின்னா அது நம்மகிட்டே இருக்கு, அது நிரந்தரமானது. ஆஹ் ட்ரூத், அதான ட்ரூத் இல்ல, அது உண்மை. மூச்சு நம்ம கிட்ட இருக்கு, அதை நம்ம கவனிக்கிறோம். ஆஹ் அப்ப மனசு பாஸ்ட்ல ஃபியூச்சர்ல போறது இல்ல, கவனிக்கிறோம். ஆஹ் ரெண்டா மூணாவது நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா, எதிர்மறையான எண்ணமும் என்கிட்ட இல்லாம கொஞ்சம் கொஞ்சமா அதுல இருந்து நம்ம வந்து விடுபடுறோம். ஏன்னா எதிர்மறையான எண்ணம் தான் ஆஹ் நம்மளை வந்து சிந்திக்கிற, ஆஹ் பகுத்து பார்க்கிற அறிவை இன்னைக்கு ரொம்ப அழகா டாக்டர் சொன்னாங்க இல்லையா, அந்த நம்மளுடைய ஆஹ் நம்ம நிறைய நேரம் வந்து நம்மளுடைய கருத்து தான் உயர்வானது அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிறது. ஆஹ் நம் மீதான பற்று, நம் கருத்தின் மீதான பற்று, பொருள் மீதான பற்று. அப்ப சில நேரத்துல நம்ம கருத்தின் மீதான ஒரு பற்று அப்படின்றதே அப்படின்றது சரியா தப்பா அப்படின்ற உணர்றதுக்கு அந்த கவனம் ரொம்ப முக்கியமா இருக்கு. அப்ப எதிர்மறையான சிந்தனைகளிலிருந்து வெளி விடுபடும் போது நாம அன்பால நிறையிறோம். நாம அன்பால நிறையும் போது அந்த அன்பை எல்லோருக்கும் நம் வார்த்தைகள் மூலமா, செயலின் மூலமா பகிர்ந்தளிக்கிறோம். இந்த மாதிரியான ஒரு பேட்டர்னை நம்ம ரெகுலரா பிராக்டிஸ் பண்ணா நல்லா இருக்கும். அதோடைய முதல் கட்ட பயிற்சியா ஆஹ் மூச்சை மட்டும் நம்ம கவனிக்கிறோம். இப்போ ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு பொசிஷன்ல நம்ம உட்காந்துக்கலாம். ஒருவேளை நம்ம வந்து சேர்ல உட்காந்துருக்கிறீங்க அப்படின்னா சமண முகால் உட்கா போட்டு உட்காரலாம். இல்ல நீங்க சேர்லயே உட்காந்தாலும் உட்காந்துக்கலாம். கழுத்தையும் முதுகையும் கொஞ்சம் நேரா வச்சுட்டு பாடியில எந்த டென்ஷனும் இல்லாம கண்களை மென்மையா மூடி ஜென்ட்லா கண்ணுல எந்த டென்ஷனும் இல்லாம நல்லா மென்மையா கண்களை மூடிட்டு, கண்ணாடி போட்டிருந்தோம்னா கண்ணாடி எடுத்து இதுல வச்சுட்டு, இவ்வளவு பெரிய அறிவை நமக்கு தந்திருக்கிற புத்தர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவங்கள நன்றியோட நினைவு கூர்ந்து நம்மளுடைய கவனத்தை மேல் உதட்டிற்கு மேல ரெண்டு மூக்கு துவாரத்துடைய முகப்புல, என்ட்ரன்ஸ்ல, அந்த வாசல் ரெண்டு மூ- மூக்குடைய அந்த மையத்துல, என்ட்ரன்ஸ் ஆஃப் the nostril அப்படின்றது கரெக்டான வார்த்தை. அந்த முகப்புல வச்சு உள்ள போகிற மூச்சு காற்றையும் உள்ள இருந்து வெளியில வர மூச்சு காற்றையும் கவனிக்கிறோம். எந்த மூக்கு துவாரத்தின் வழியா மூச்சு காற்று உள்ள போகுது, எந்த மூக்கு துவாரத்தின் வழியா மூச்சு காற்று வெளியில வருது, அதை மட்டும் நம்ம கவனிக்கலாம். வெறுமனே கவனிக்கிறோம். சாதாரணமான மூச்சு, நமக்கிட்டேயே இருக்கிற மூச்சு, இந்த நிமிஷத்துல அது உண்மையா இருக்கு இல்லையா? சோ உள்ள போகிற மூச்சு, உள்ள இருந்து வெளியில வர மூச்சை கவனிக்கிறோம். ஒருவேளை என்னால மூச்சை கவனிக்க முடியல அப்படின்னு யாராவது உணர்ந்தோம் அப்படின்னா நல்லா மூச்சை இழுத்து விட்டுட்டு திருப்பி மூச்சை இழுத்து விட்டுட்டு திருப்பி சாதாரணமான மூச்சு நமக்குள்ளேயே இருக்கிற மூச்சுக்கு வரலாம். கண்களை மூடி ரொம்ப அலர்ட்டா மூச்சு.
மனசு எங்கேயாவது வெளியில போகும், பரவாயில்ல. எந்த ஒரு வெறுப்புணர்வும் இல்லாம மீண்டும் மூச்சு உள்ள போகிற மூச்சு காற்று, உள்ள இருந்து வெளியில வர மூச்சு. எந்த மூ நாசி வழியா போகுது, எந்த மூக்கு துவாரத்தின் வழியா வருது, சூடா இருக்கா, ஜில்லுன்னு இருக்கா, உங்க மூச்சு நீளமா இருக்கா, இல்லைன்னா குட்டையா இருக்கா, ஃபோக்கஸ்டா மூச்சு.
தொடர்ந்து கவனம் மூச்சுல. மூச்சை வந்து ஜஸ்ட் அப்சர்வ் உள்ள போகிற மூச்சு, உள்ள இருந்து வெளியில வர, இந்த மூக்கு வழியா போய் எந்த மூக்கு வழியா வருது ஃபோக்கஸ் பண்றோம்.
நம்மளை சுத்தி இருக்கிற எந்த சத்தமும் நம்மளை தொந்தரவு செய்யாம நம்மளுடைய முழு கவனம் மூச்சு. ஒரு வாட்ச்மேனை போல ஒரு கேட் கீப்பர் என்ன பண்ணுவார்னா, யார் உள்ள போறாங்க, யார் வெளியில வராங்க அப்படின்றது மட்டும் அவருக்கு தெரியும். எங்க போறாங்கன்றது அவருக்கு தெரியாது. அதே போல அனைத்தையும் கவனத்தோடு, ஒரு மூச்சு கூட இல்லாம உள்ள போகிறதில்ல, உள்ள இருந்து வெளியில வர்றதில்ல. அந்த அளவுக்கு விழிப்போடு கவனத்தோடு மூச்சு.
நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸ்டா உட்காந்து யாராவது யாராவது நம்ம மனசை கஷ்டப்படுத்திருக்காங்களா அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாம். ஒருவேளை நம்மளுடைய நண்பர்களோ, வீட்டுல உள்ளவங்களோ, மனைவியோ, கணவனோ, குழந்தைகளோ யாராவது நம்ம மனசை கஷ்டப்படுத்திருக்காங்க அப்படின்னா மனதார அவங்கள நம்ம மன்னிக்கலாம். அதே போல நம்மளுடைய வார்த்தையாலேயோ செயலாலேயோ நம்ம வீட்டுல இருக்கிறவங்கள, பெரியவங்கள, நண்பர்களை காயப்படுத்தி இருக்கோம் அப்படின்னா அவங்க கிட்ட கட்டாயம் நம்ம மன்னிப்பு கேட்கணும். எந்த ஒரு வெறுப்புணர்வும் இல்லாமல், எதிர்மறையான சிந்தனையும் இல்லாமல் எல்லாவற்றிலுமிருந்து நாம விடுபட்டு அன்பால் நிறையும் வண்ணமா அதை உணர்ந்து நம்மளே நம்ம கிட்ட சொல்லலாம், நான் அன்பால் நிறைந்திருக்கிறேன், அமைதியை உணர்கிறேன், மகிழ்வோடு இருக்கிறேன், பகுத்தறிவு பாதையில் பயணிக்கிறேன். என் வார்த்தையின் மூலமாக, என் செயலின் மூலமாக என் குடும்பத்தில் உள்ள அனைவரிடமும் சரியான பேச்சு, சரியான செயல், சரியான முயற்சியுடன் நம்ம வீட்டு எல்லார்கிட்டையும் எந்த மார்க்கத்தை பின்பற்றி ஒவ்வொருத்தரும் அவர்களுடைய துக்கத்திலிருந்து விடுபடுவதற்கான பாதையை காண்பிக்கிற ஒரு முன்மாதிரியாக நம்மளுடைய வாழ்க்கை பயணம் இருக்கு. சகோதரத்துவத்தோடு இந்த பூமியில் வாழ்கிற ஒவ்வொரு மனிதர்களும் வாழ்வதற்கான ஒரு முயற்சியை நம்ம எடுக்கிறோம். பயிற்சியை நம்ம மற்றவங்களுக்கும் கொடுக்கிறோம், நாமும் அந்த பயிற்சியை எடுத்துக்கிறோம். கட்டாயம் நம்ம வந்து இந்த ஆனா பானா தியானத்தை இரவு தூங்குறதுக்கு முன்னாடியும் காலையில எழுந்த உடனே தொடர்ந்து தொடர்ச்சி ரொம்ப முக்கியமானது. ஒரே ஒரு கேள்விதான் இன்றைக்கு நமக்கு முன்னாடி, நம்மை நாம் தயார் செய்கிற இந்த பாதையில, இந்த பயணத்துல நம்ம மத்தவங்க கிட்ட சொல்றவங்களா இருக்கிறோமா, இல்ல கண்டிக்கிறோமா?
இல்ல அவங்கள காயப்படுத்துறோமா, இல்லைன்னா உணர்த்துறோமா? இது ரொம்ப முக்கியமான விஷயம். வந்து என்ன அப்படின்னா, சொல்லணும் அவங்களுக்கு, அவங்க கேட்கலன்னா கண்டிக்கணும். கண்டிக்கிற நேரத்துல சில நேரத்துல நம்ம அவங்கள அடிக்க கூட செய்வோம் இல்லையா? காயப்படுத்துறது பேரண்டிங்ல தப்பே இல்லை. ஆனா நமக்கு முன்னாடி இருக்கிற கேள்வி, நாம் சொல்கிற விஷயத்த நம்ம குழந்தைகளோ நம்ம கூட வேலை செய்யறவங்களோ நம்ம கீழே வேலை செய்யறவங்களோ உணர்ந்து இருக்கிறாங்களா? உணர்த்துறவங்க தான் வெற்றியாளரா இருக்க முடியும். உணர்த்துறவங்க தான் மாற்றத்தை உருவாக்கக்கூடியவங்களாக இருக்க முடியும். வெறுமனையே நம்ம சொல்லிட்டு போனாலும் யாரும் கேட்க மாட்டாங்க. வெறுமனையே கண்டிச்சோம்னா நம்ம மேல கோபம் வரும். நம்ம யாரையாவது காயப்படுத்தணும்னா அவங்க விட்டுட்டு போயிடுவாங்க. நம்ம உணர்த்தணும். அப்ப சொல்லி அவங்கள கண்டிப்பதோடு முடிந்த அளவிற்கு அவங்கள காயப்படுத்தாம உணர்த்த முடியுமா? இதை நாம செய்வதற்கு நமக்கு கவனம் ரொம்ப முக்கியம். அந்த கவனம் அப்படின்றது அன்பிலிருந்து வருகிறது. எந்த மனிதரையும் வெறுப்பிலிருந்து நாம மாற்ற முடியாது, அன்பிலிருந்து தான் நாம மாற்ற முடியும். அவங்க இடத்துல இருந்து அவங்கள புரிந்து கொண்டு அவங்கள நம்ம மாற்றி அந்த இன்டர் பர்சனல் ரிலேஷன்ஷிப் இருக்கு இல்லையா, மனித வள மேம்பாட்டுல அந்த ஹியூமன் ரிலேஷன்ஷிப்ல தான் நம்ம பௌத்தத்தையே வளர்க்க முடியும். அந்த ஒரு மாபெரும் ஆஹ் தம்மத்தை நம்ம மக்கள் கிட்ட கொண்டு போறதற்கு ஆஹ் சரியான பேச்சை கொண்டவர்களாக, சரியான அன்பை கொண்டவர்களாக, கருணை நிறைந்தவர்களாக நம்மளுடைய வாழ்க்கை பயணம் தொடரட்டும். ஒவ்வொருவரும் நம்மில் அன்பையும் கருணையையும் மகிழ்வையும் நம்மிலிருந்து உணரட்டும். அதை நம்ம எல்லாருக்கும் let share our love. Thank you so much. Jai Bhim, Namo Buddhaya.
Hello.
சொல்லுங்க சார்.
ஹலோ ஐயா, டாக் டாக்டர் ஐயா இருக்காருல்ல?
சொல்லுங்க, கேக்குதுங்க சார்.
ஹலோ, டாக்டர் ராஜவர்தன் இருக்காரு.
சார் அவருக்கு ஹாஸ்பிட்டல்ல இருந்து இல்ல சார், ஹாஸ்பிட்டல்ல இருந்து அவருக்கு ஒரு கால் வந்திருக்கு. இன்னொரு கால் இருக்காரு அவரு.
ஓகே ஓகே, சரி, உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் சொல்லலாம். ஹலோ.
சொல்லுங்க சார்.
ஆ எஸ் சார், சொல்லுங்க.
அதாவது உம், சன்னான்னு இருந்தார் இல்லையா, புத்தர் கூட இருந்தார். அவர் தேரோட்டின்னு நான் வ- கே- கேட்டிருக்கேன். இப்போ ஐயா என்ன சொன்னார், எந்த வாகனத்தையும் ஐ- புத்தர் யூஸ் பண்ணலன்னு. அப்போ இவர் இளவரசராக இருந்தப்போ சன்னா தேரோட்டியாக இருந்திருப்பார் இல்லைங்களா?
ஆமாங்க சார்.
கரெக்டாக அது?
கரெக்ட் தான் சார்.
ஓகே ஓகே. அப்புறம் இன்னும் ஒரு மூணு டவுட் அவர் டாக்டர்கிட்ட கேட்கணுமா இருந்தது. உம், மூணு டவுட் இருக்குது.
அதாவது நான் ஒரு புக்கு படித்தேன். என்னன்னாக்கா, the God is a delusion, அதாவது கடவுள் ஒரு பொய் நம்பிக்கைன்னு அப்படி ஒரு புக்கு படித்தேன். அதில் குறிப்பிட்டு வ- வச்சிருக்க மூணு கொஸ்டின் இருக்கு எனக்கு. ஐயா கிட்ட அதை கேட்டு தெரிஞ்சுக்கலான்னு தான் வெயிட் பண்ணி நிற்கிறேன். இல்லை உங்களுக்கு நீங்களுக்கு தெரிஞ்சால் சொல்கிறீங்களா? யாராவது இது குரூப்பில் ஆ குரூப்பில் இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சால் கூட சொல்லலாம்.
நீங்க கேளுங்க. கேளுங்க சார். குரூப்ல வேற யாருக்காவது தெரிஞ்சா சொல்லலாம். இல்லாட்டி அடுத்த வாரம் கூட கேட்கலாம் நீங்க.
சொல்லலாம். சரிங்க. இல்லை ஒன்று இருக்கு, ஒரு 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 நிமிஷத்துலேயே முடிச்சிடுறேன் இதெல்லாம் நான். ஓகே, என்ன தெரியுங்களா? சித்தார்த்தன் அன்னை அன்னையின் பெயர் மாயா மாயாதேவி, கரெக்ட் இல்லைங்களா? இயேசுவின் அன்னை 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 பெயர் மேரி. இந்த புக்கில் என்ன சொல்கிறாங்கன்னா, இருவருமே ஆண் துணை இல்லாமல் குழந்தை என்றவர்கள்னு சொல்கிறாங்க. இது சரியா? கேட் கொஸ்டின் புரிஞ்சுதுங்களா?
சார் புரியுது சார். கண்டிப்பா தவறு. ஏன்னா புத்தருடைய வாழ்க்கை வரலாறு வந்து நம்மளுடைய புத்தா அண்ட் his தம்மா புத்தகத்துல அம்பேத்கர் அழ பாபா சாஹேப் ரொம்ப அழகா எழுதியிருக்கிறாரு.
ம்
இதுல வந்து அஹ், சுத்தோதனர், that is அந்த ப- புத்தருடைய சித்தார்த்த கௌதம புத்தரோட அ- அப்பா பேரு இருக்கு, அம்மா பேரு இருக்கு, ரெண்டுமே இருக்கு.
ம் ஆமாம் ஆமாம்.
இது வந்து நம்ம கிறிஸ்தவத்துல சொல்ற மாதிரி அஹ், அப்படி இல்லை.
ம் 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 சரி
இப்போ ப்ராப்பர் ஃபேமிலி ஹிஸ்டரி இருக்கு. ஸோ அது தவறு.
சரிங்க. இன்னொரு இன்னொரு கொஸ்டின் என்னன்னாக்கா, சித்தார்த்தர் பிறந்ததும் மன்னன் பிம்பிசாரன் அக்குழந்தையை, அதாவது ச- புத்தரை குழந்தையை கொல்ல முயற்சித்தான் அப்படின்னு இருக்கு. ஏன்னா சித்தார்த்தரும் அது ப- புத்தரும் பிம்பிசாரனும் க- சமகாலத்தவர்கள் இல்லைங்களா? சந்தித்திருக்காரு அவர்கிட்ட, அவர் புத்த மதத்துக்கு மாற்றிருக்காரு பிம்பிசாரர், தெரியும் இல்லைங்களா? ஆனால் இந்த இதில் புக்கில் என்ன சொல்கிறாங்கன்னா, புத்தர் பிறந்ததும் அவரை ச கொ- கொல்ல முயற்சித்தார் பிந்துசாரர்னு இருக்கு இந்த புக்கில்.
சார் அது சம
அதுவும் சரியில்லை இல்லைங்களா?
ஆ சரியில்லை சார். ஏன்னா இவர் இப்ப இவர் இருந்த இடமும் அஹ், இவர் பிறந்தது லும்பினி. அவர் கம்ப்ளீட்டா அவர் வந்து துறவரம் எ- ப- புத்தர் ஏற்றதுக்கு பிறகு அவர் வந்து அஹ், உ- கிட்டத்தட்ட நானூறு மைல் நடந்து வராரு. நடந்து இன்னொரு இடத்துக்கு வராரு.
ம்
அங்கதான் வந்து பிம்பிசாரர் வந்து அஹ், க- அவரை பாக்குற மாதிரியும், நீங்க வந்து எதுக்கு அஹ், க- துறவரம் வர்றீங்க, நீங்க என்னோட நாட்டை நீங்க பாதி ஆளுங்கன்னு அவர் கொடுக்குற மாதிரியும், அப்போ வந்து அவர் இல்ல இல்ல நான் வந்து வே- தேடல் நோக்கி வந்திருக்கேன்னு சொன்ன மாதிரியும், அப்படிதான் பிம்பிசாரர் உள்ள வராரு.
ஆமாங்க, சமகாலத்தவர்கள்.
அஹ் அவர் சமகாலமா இருந்தா கூட இவர் அவரை கொலை அப்படிலாம் இல்ல.
வய வயசு கூட ஏறக்குறைய வயசு கூட ஏறக்குறைய சமமாக தான் இருந்திருக்கிறோம். இது குழந்தைய சித்தார்த்தர குழந்தையாவும் ஆஹ், பிம்பிசார் மன்னர் அந்த குழந்தைய கொலை செய்ய முயற்சிக்கிறாருன்னு இருக்கு. அதுவும் தவறு தான் இல்லைங்களா?
தவறுதான். ஆமாங்க சார்.
இன்னொன்று லாஸ்ட் லாஸ்ட் கொஸ்டின் இதுங்க, டவுட் எதுக்கு? இயேசு மக்களுக்காக பணியில் சாத்தான் குறி குறி- குறிப்பிடுவதை போல புத்தரின் பணியில் மாறன் குறுக்கிறார். அந்த மாறன் யாருங்க? நான் இங்க தெரி தெரியல.
சார், ஆ, மாறன்கிறது யாருன்னு புத்தர் தம்மா புத்தகத்திலேயே ப- பாபா சாஹிப் குறிப்பிடுறாரு.
ம்.
மாறன் அப்படிங்கிறது யாருன்னா, அது நம்ம புத்தர் வந்து அந்த உட்காரும் போது, தவத்துல உட்காரும் போது, தியானத்துல உட்காரும் பொழுது அவருக்கு வந்து அவர் நான் இப்ப எப்படி நம்ம உட்காரும் போது நம்ம மனசை கட்டுப்படுத்த முடியாம ஒரு சில எண்ணங்கள் வருதோ, அதே மாதிரி அவருக்கும் அவருடைய மனசுல தோன்றக்கூடிய எண்ணங்கள், அந்த எண்ணங்கள் தான் வந்து மாறன் அப்படின்னு புத்தகத்துல குறிப்பிடுறாரு.
Negative thoughts madam, negative thoughts Maran.
ஓஹோ, ஓகே.
எ- எ-
சரிங்க, நன்றி. அவ்வளோதாங்க. நன்றி. ஜெய் பீம்.
Thank you sir. ஷெரின் sister, நம்ம எண்டு கொடுத்துடலாமா?
கொடுத்துடலாம்.
Thank you sister, thank you to all.